எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது 1 கிலோ நண்டு. இதை வந்து நல்லா கிரேவியாக பண்ண போகிறேன். ஏன்னா மழையாக இருக்குது, பனியாக இருக்குது. நல்லா கிரேவியாக நல்லா பெப்பர் போட்டு நல்லா ஒரு செமி கிரேவியாக பண்ணி ரெடி பண்ண போகிறேன். நண்டு நல்லா பெரிய பெரிய நண்டு இதை வாங்கிட்டு வந்து இப்போது க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். இப்போது இதை க்ளீன் பண்ணி நான் அதுக்கப்புறம் செய்கிறத நான் காமிக்கிறேன். இது வந்து 1 கிலோ நண்டு. நண்டு க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் வச்சாச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி இது 1 கிலோ நண்டு க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருள் என்ன நான் போட்டு அரைக்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது 3 தக்காளி, 3 வெங்காயம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள், நம்ம மிளகாய்த்தூள் நம்ம இதில் வந்து ஒரு 2 ஸ்பூனு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு வச்சுருக்கேன் ஒரு 3 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூனு, ஒரு 25 கிராமுக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சீரகம் வச்சுருக்கேன். இதையே நம்ம என்ன பண்ணலாம், இதில் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு இப்போது தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதையும் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்சியில் வந்து வந்து கொஞ்சம் ரொம்பவே நைஸாக இல்லை, ரொம்பவும் கொர கொரன்னு இல்லை, மீடியமான பதத்தில் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். கடலை எண்ணெய் எதுவும் கிடையாது, ரீஃபைண்ட் ஆயில் எதுவும் கிடையாது, நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். ஏன்னா நண்டுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு தாளிப்பு கொடுக்குறதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி விழுதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நண்டை போட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றுறப்பா. இப்போ ஊற்றுங்க ஊற்றுங்க, பத்தாது ஊற்று. எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், கடலை எண்ணெய் எதுவுமே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா 1 கிலோ நண்டுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும், வாசனையாக நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கணும். அது பச்சை வாசனை போனோன்னா இப்போது அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது தக்காளி, வெங்காயம், மிளகு, சீரகம் இதில் கூடிய குழம்பு மிளகாத்தூள் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அதில் ஊற்றி அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கலாம். நண்டு வாங்கின்னு வந்தோமா சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் வெங்காயம் வதக்கணும், தக்காளி வதக்கணும்னு அந்த மாதிரி அவசியமே இல்லை. இந்த மாதிரியான ஒரு செமி கிரேவி அந்த காலத்து ஸ்டைலில் இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால் வந்து இப்படி தான் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த விழுதை அரைச்சி வச்ச விழுதை இதில் போட்டுருவோம். அந்த பச்சை வாடை போகும். அதனால் அந்த விழுதை இதில் கொட்டி நல்லா வதக்கணும். கொஞ்சம் பச்சை இதுலேயும் போகணும். போயிட்டு வந்தோம். இப்போ நம்ம வந்து நண்டு போட்டுக்கலாம். நண்டை போட்டு எல்லாத்தையும் இதை வயசு ஊற்றிக்கலாம். வயசு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நண்டை போட்டு அதுக்கப்புறம் தேவையானது ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா நண்டு இறா எல்லாம் 10 நிமிஷம் வேகிறது. அதனால் வந்து ரொம்பவே தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாக குழ குழன்னு ஆக்கிட போகிறீங்க. அது மீடியமான தண்ணி ஊற்றி அது கிரேவி ஆகிற வரைக்கும் அது வேக விட்டால் போதும். ஒரு 10 நிமிஷம் கால் ஓவர் வெந்தாலே போதும், நண்டு வெந்துடும். இப்போ அந்த விழுது எல்லாத்தையும் போட்டாச்சு. இதில் மிளகாத்தூள் போட்டுட்டேன், மிளகு போட்டேன், சீரகம் போட்டேன், தக்காளி போட்டேன், வெங்காயம் போட்டேன். இப்போ நண்டு போட்டு நம்ம உப்பு போடணும். இப்போ தேவையானது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த நண்டு போட்டுக்கலாம். இதில் கழுவி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம நண்டு போட்டுக்கலாம். அதுக்கு வந்து மிக்சி இது ஜாரை வந்து கழுவி அந்த தண்ணி மட்டும் ஊற்றுறேன். இப்போ நல்லா கிரேவியாக நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ உப்பு போட்டு இப்போ நண்டு போடலாம். உப்பில் வந்து கொஞ்சமாக போடணும். உப்பு ஏற்கனவே வந்து எறா நண்டு எல்லாம் செஞ்சோம்னா ஏற்கனவே அதில் உப்பு இருக்கும். நம்ம உப்பு எடுத்துக்கலாம். உப்பு தேவையானது போட்டுக்கலாம். ரொம்ப போடாதீங்க உப்பு, ஏன்னா உப்பு வந்து நண்டுல வந்து நிறைய இருக்கும். அதுக்கு தேவைக்கு மட்டும் பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் உப்பு. இப்போ போதும். இப்போ நண்டு போட்டுக்கலாம். அதை ஒன்று க்ளீன் பண்ணி இப்போ நண்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறத இப்போ போட்டுக்கலாம். அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குறப்போ அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
இப்போ தேவையானது இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி உப்பு போட்டேன். தேவையானது இப்போ தண்ணி ஊற்றி அது நல்லா கொஞ்சம் சுண்டு வரட்டும். வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுதான் மிளகு போட்டு நம்ம நண்டு செய்கிறது. இது வந்து மழை காலத்துக்கு பனிக்காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கி இப்படி போட்டு செய்கிறதோட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றுங்க. ஊற்றுங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் காலை வரைக்கும் அது வெந்தோன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போது கொதிச்சு வருதுப்பா. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். இப்போ நல்லா சுண்டி வருது. இன்னும் கொஞ்சம் சுண்டணும், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சுண்டிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது நல்லா சுண்டட்டும். இப்போ வந்து கடுமா வாங்கியிருக்கேன். இது ஒரு அரை கிலோ கடுமா இருக்குது. இது வந்து அப்படியே ஃப்ரை. என்ன போட போகிறேன்னா எண்ணெய் ஊற்ற போகிறேன், மிளகாத்தூள் போட போகிறேன், மஞ்சள் போட போகிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன், கொஞ்சம் காஷ்மீர் சில்லி, வீட்டு மிளகாய் தூள், காஷ்மீர் சில்லி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது அப்படியே வந்து அப்படியே ரோஸ்ட்டு மாதிரி பண்ண போகிறேன். இப்போ வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து எல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ எடுக்கிறேன். இப்போ நான் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அது எப்படின்ட்டு எல்லாத்தையும் நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த கருப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு அதை பத்திரமா நம்ம க்ளீன் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அது ரோஸ்ட் இது அது ஒரு பக்கம் நண்டு வந்துட்டுருக்குது. கடுமா போட்டோம்ப்பா. போட்டு நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா சுண்டி வந்தோன்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம கடுமாவை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா வரணும். இது வேகணும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வெந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கடம்பா நல்லா ட்ரை ஆயிடுச்சுப்பா. நல்லா ரோஸ்ட்டாக நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அரை கிலோ வாங்கினேன். எவ்வளோன்னு இருக்குது பாருங்கள். வதங்கி எடுத்தோம்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவ்வளோதான். நீங்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா 1 கிலோ வாங்கி செய்யுங்க. நாங்கள் 3 பேர் இருக்கிறதுனால அரை கிலோ வாங்கி செஞ்சோம். இங்கே ரோஸ்ட்டு இதுதான் கடம்பா ரோஸ்ட்டு. இது வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படின்ட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு அது சொல்லுங்கள். டேஸ்ட்டு அருமையாக சூப்பராக இருக்கும். கடம்பாவும் இது கடம்பா ஓகே, இது நண்டு ரெண்டுமே செஞ்சுருக்கேன். அதனால் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு சாம்பாரோ ஒரு ரசமோ அந்த மாதிரி வச்சு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.